வணக்கம். இன்றைய ராசிபலன் ஜூன் 23, 2024 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் தேதி ஆனி 9, இஸ்லாமிக் தேதி துல்ஹஜ் 16. நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 11:30 முதல் 12:30 வரை, பிற்பகல் 1:30 முதல் 2:30 வரை. சூரிய உதயம் 5:54. ராகு காலம் 4:30 முதல் 6 வரை. யமகண்டம் 12 முதல் 1:30 வரை. கூலிகை 3 முதல் 4:30 வரை. கரணம் 10:30 முதல் 12 வரை. பிறை தேய்பிறை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோஹிணி. லக்கணம் மிதுனம். இருபு நாளிகை 3:56. திதி இன்று பிரதமை காலை 6:19 மணி வரை, பிறகு துவிதியை காலை 4:46 மணி வரை, பிறகு திரிதியே. நட்சத்திரம் இன்று பூரடம் மாலை 6:42 மணி வரை, பிறகு உத்திரடம். மேசம். உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களின் அஜாக்கிரதை காரணமாக பணியில் தவறு செய்வீர்கள். உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெற நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். பொருளாதார பாதுகாப்பிற்காக நீங்கள் போதிய அளவு பணம் சேமிக்க வேண்டும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதற்கு உகந்த சூழ்நிலை காணப்படும். அதன் மூலம் சிறப்பாக உணர்வீர்கள். உங்களுக்கு சாதகமாக நிகழ்வுகள் அமைய திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடம் சகஜமாக பேசுவீர்கள். இதனால் உங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக கூற முடியும். உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடும். சுத்தமான நிறம் ஆரஞ்சு. சுத்தமான எண்கள் 3, 4, 7. சுத்தமான எழுத்துக்கள் AY. ரிஷபம். உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பலன் எதையும் எதிர்பார்க்காமல் பணியாற்றுங்கள். உங்களால் குறித்த நேரத்தில் பணிகளை முடித்து தர முடியும். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். வங்கியிருப்பை நல்ல முறையில் பராமரிப்பீர்கள். உங்கள் இலக்குகளில் வெற்றி பெற கடினமாக உழைப்பீர்கள். உங்கள் துணையிடம் நேர்மையாக விசுவாசமாக இருப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். உங்கள் ஆற்றலை சிறந்த முறையில் பராமரிப்பீர்கள். சுத்தமான நிறம் வெள்ளை. சுத்தமான எண்கள் 2, 7. சுத்தமான எழுத்துக்கள் CG. மிதுனம். உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் பணியாற்றும் விதத்தில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் சக பணியாளர்களுக்கு நீங்கள் ஒரு முன்மாதிரியாக திகழ்வீர்கள். உங்கள் பணி உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும்.
நீங்கள் நினைத்ததை அடைவதற்கு குறைந்த அளவு முயற்சியே போதுமானதாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய இலக்குகளும் லட்சியங்களும் சற்று இலகுவாக இருக்க வேண்டும். நீங்கள் மிகவும் கலகலப்பாக காணப்படுவீர்கள். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். பொருத்தமான நிறம் வான் நீலம். பொருத்தமான எண்கள் 3, 5, 9. பொருத்தமான எழுத்துக்கள் EN. கடகம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளிடம் நல்ல பெயரெடுப்பீர்கள். உங்கள் முயற்சி மூலம் நன்மையான விஷயங்களை பெறுவீர்கள். உங்கள் சேமிப்பு நிலை உயரும் வாய்ப்பு இருக்கிறது. சிறந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் துணையுடன் இனிமையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் இனிமையாக ஆக்கலாம். சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறம் மெரூன். பொருத்தமான எண்கள் 2, 4. பொருத்தமான எழுத்துக்கள் NY. சிம்மம். உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. முடிக்க வேண்டிய பணியில் உங்கள் சக பணியாளர்களுடன் சில மோதல்கள் காணப்படும். பண இழப்புகள் காரணமாக உங்கள் கையிருப்பு கரையும் வாய்ப்பு காணப்படுகின்றது. நீங்கள் எதையோ இழந்தது போல உணர்வீர்கள். தியானம் மற்றும் பிரார்த்தனை உங்களை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லும். உங்கள் துணையுடன் கவனமாக பழக வேண்டும். உங்களுக்கு காது வலி ஏற்படலாம். உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளுங்கள். பொருத்தமான நிறம் வான் நீலம். பொருத்தமான எண்கள் 0, 5, 6. பொருத்தமான எழுத்துக்கள் WZ. கன்னி. உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும். பணியிட சூழலில் சில ஏமாற்றங்களை உணர்வீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு குறைந்து காணப்படும். அதனால் பணி வளர்ச்சி பாதிக்கப்படும். செலவுகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும் காரணத்தால் கணிசமான தொகை சேமிக்க இயலாது. உங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். நீங்கள் மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். உங்கள் துணையிடத்தில் அந்த உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் உறுதியுடன் காணப்படுவீர்கள். உங்கள் ஆரோக்கியமும் சிறந்து காணப்படும். பொருத்தமான நிறம் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 5, 6, 7. பொருத்தமான எழுத்துக்கள் SJ. துலாம்.
உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். உங்களின் கடின உழைப்பிற்கு உங்கள் மேலதிகாரிகளிடம் நற்பெயர் பெறுவீர்கள். உங்கள் பணிகளை திறமையாக மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமை சுதந்திரமாக காணப்படும். உங்களிடம் போதிய பணம் காணப்படும். உங்கள் இனிமையான வார்த்தை மூலம் உங்கள் துணையை மகிழ்விப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். பொருத்தமான நிறம் கருப்பு. பொருத்தமான எண்கள் 1 5. பொருத்தமான எழுத்துக்கள் AU. விருச்சகம். உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். அதிக வேலைகள் உங்களுக்கு கவலை உண்டாக்கும். நீங்கள் சிறப்பாக பணியாற்ற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும். சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். தேவையற்ற கவலைகள் காணப்படும். இதனால் மனக்குழப்பம் ஏற்படும். உங்கள் துணையுடன் நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். நல்ல புரிந்துணர்விற்கு உங்கள் துணையுடன் நேரம் செலவிட வேண்டும். நேர்மறையான எண்ணங்கள் காரணமாக உங்கள் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறம் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் 2 4 6. பொருத்தமான எழுத்துக்கள் BTI. தனுசு. உங்களுக்கு பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிக பணிகள் காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கூடுதல் பொறுப்பு காரணமாக வங்கியிருப்பை சிறப்பாக பராமரிக்க முடியாது. ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் ஆறுதல் பெற முடியும். உங்கள் துணையிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். கணுக்கால்களில் வலி காணப்படலாம். தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலம் குணம் பெறுவீர்கள். பொருத்தமான நிறம் ஊதா. பொருத்தமான எண்கள் 2 0. பொருத்தமான எழுத்து ஜி. மகரம். உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணியில் நற்பலன் காண கவனமாக பணியாற்ற வேண்டும். நீங்கள் பணியில் தவறு செய்ய நேரலாம். உங்கள் பணிகளை முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கூடுதல் செலவு காணப்படும். இது தேவையற்ற செலவாக இருக்கும். வெற்றி பெறுவதற்கு தைரியமும் உறுதியும் தேவை.
உங்கள் இலக்குகளை அடைய இவற்றை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். போதிய தூக்கமின்மை காரணமாக கால்வலியால் நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். பொருத்தமான நிறம் வெள்ளை. பொருத்தமான எண்கள் 5, 9. பொருத்தமான எழுத்துக்கள் TU. கும்பம். உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். பணியிடத்தில் கடினமான சூழ்நிலையை சந்திப்பீர்கள். பணியில் உயர்வு காண திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். உங்களுக்கு குழப்பமான எண்ணங்கள் காணப்படும். பக்தி பாடல்கள் கேட்பதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். உங்கள் துணையிடம் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். சின்ன கோளாறு மற்றும் கால்வலி காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பொருத்தமான நிறம் பச்சை. பொருத்தமான எண்கள் 3, 4, 5. பொருத்தமான எழுத்துக்கள் ML. மீனம். உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாக பலன்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு கவலை உண்டாக்கும். உங்களிடம் குறைந்த அளவு பணமே காணப்படும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆன்மீக செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் மகிழ்ச்சி காணலாம். முன்னேறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்கு தேவையான முக்கியமான விஷயங்களில் ஒன்று கடவுள் வழிபாடு. துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க இயலாது. குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களுக்கு துணையுடன் கருத்து வேறுபாடு கொள்ள நேரலாம். அம்மை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள். சுத்தமான நிறம் ஆரஞ்சு. சுத்தமான எண்கள் 0, 2, 9. சுத்தமான எழுத்துக்கள் AM.